ஓம் Karuvurar தேவாய நம. இன்று மகான் பெரியாழ்வாருடைய அவதார திருநாள். இதை முன்னிட்டு ஸ்ரீ கரூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓங்கார பீடம் சார்பாக குரு பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம். திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலர் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்துதனை ஈவார், குளிகை ஈவார், Agasthiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agasthiyar ஐ தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agasthiyar தாம் இக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் மாப்பான வாததற்காதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் பெரியாழ்வார் திருவடிகள் போற்றி.
ஓம் பெரியாழ்வார் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன்தாள், வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
ஓம் Karuvurar தேவாய நம. நம் பயணத்தின் ஆரம்பம் என்ன? இப்போ இந்த இறைநிலையை அடைவதற்கு வயது வரம்பு உள்ளதா? Thirumular சொல்கிறார், இளமையிலே இதை கற்றுக்கொள்ள வேண்டுங்கிறார். இளமை அப்படின்னா இந்த உலகத்துடைய விஷயம் தெரிவதற்குள்ள நம்முடைய உயிரை பற்றிய உண்மைகள் நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ ஒரு 20 வயசு பையனுக்கு என்ன எண்ணங்கள் இருக்கும்? வெறும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் தான். அதை தாண்டி பெருசாக எந்த ஒரு வரவு செலவு கணக்கும் இல்லை, குடும்பத்தினுடைய இதுவும் பெருசாக பாதிப்பு வராது. ஆனால் ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இதனுடைய பதிவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பதிவுகளை நகர்த்தி ஆன்மாவுக்கான தேடுதலை அதிதீவிரமாக முயற்சிக்கணும். எப்போ? வயது அதிகமாக உள்ளவங்களுக்கு. அதனால் இளமையில் இதனுடைய இறை சார்ந்த விஷயத்தில் தேடுதல் இருக்கும் பட்சத்தில் நமக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதற்கு தான் இளமையில் தேட வேண்டும் என்று சொல்கிறார். Thirumular பெருமான் அளவில் இளமையும் ஆர்வ மனமும் தேவை என்கிறார். இதில் சிறு வயதில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு வந்தால் நமக்கு அதில் சிரமம் இல்லாமல் தெளிவாக நம் பயணத்தை சிறப்பாக கொண்டு செல்லும். இதில் நம்முடைய அதீத முயற்சியும் அந்த காலகட்டத்தில் இருக்கும். தற்போது நமக்கு பெரிய கடினம் தெரியாது. ஆனால் நாம் ஆன்மீகத்தில் ஈடுபடும் வயது அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தீவிரத்தை இன்னும் அதிகமாக ஆன்மீகத்தில் தேடுதல் வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கான முழுமையான சிறப்பு கிடைக்கும். இதில் நம்முடைய கருத்துக்கள் எல்லாம் திருமூலருடைய கருத்துக்கள் தான். முதலில் ஓங்காரத்திலிருந்து பஞ்சபூதங்கள் தோன்றின. அவைகள் ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகியன. இதில் ஆகாயத்திலிருந்து காற்றும், காற்றிலிருந்து நெருப்பும், நெருப்பிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும் தோன்றின. இதில் ஆகாயத்தில் மற்ற நான்கும் உள்ளது, ஆனால் செயல்படாது.
ரொம்ப முக்கியமான விஷயம் இதில். ஆகாயத்தில் மற்ற நாளும் இருக்கும். ஆகாயத்தை தவிர மற்ற நான்கு கூறும் உள்ள, ஆனால் அதில் செயல்பாடும் இருக்காது. ஆகாயத்தில் ஒடுங்கிய நிலையில் இருக்கும். ஆகாயத்தில் சலனம் கிடையாது, உருவம் கிடையாது. ஆதலால் பார்க்கவும் முடியாது. காற்றில் அடுத்தது பார்த்தோம்னா, இந்த ஆகாயத்திலிருந்து காற்று வரும். அந்த காற்றில் சலனம் உண்டு, ஆனால் உருவம் கிடையாது. அதனால் பார்க்க முடியாது. அந்த சலனம் இருக்கிறனால உணர முடியும். காற்றும் ஆகாயமும் இயங்கும். நெருப்புக்கு உருவம் கிடையாது, சலனம் உண்டு, ஒளி உண்டு. ஆதலால் பார்க்க முடியும். இதில் நெருப்பு, காற்று, ஆகாயம் இயங்கும். நீருக்கு தான் இருக்கும் இடத்திற்கான வடிவம் உண்டு, ஆதலால் அதை பிடிக்க முடியும். இதில் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய நாலு கூறுகளும் இயங்கும். நிலத்திற்கு ஒழுங்கான வடிவம் உண்டு. இதில் பஞ்சபூத கூறுகளும் செயல்படும். இப்போ நிலத்திற்கும் ஆகாயத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, நிலத்தில் அஞ்சும் இயங்கும், ஆகாயத்தில் எதுவும் இயங்காது, செயல்படாது, ஒடுங்கிய நிலை. அதனால தான் நிலத்தில் அனைத்தும் வளர்கின்றன, வாழ்கின்றன. ஆகாயத்திலிருந்து விரிவடைந்து நிலம் உருவானதோ அதேபோல் நிலத்திலிருந்து ஒடுங்கி ஆகாயத்திற்கும் வரும். இந்த இடத்தில் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் மனமானது நிலத்தன்மையில் இருக்கும்போது எண்ணங்கள் விருத்தியாகி கொண்டே அதற்கான செயலில் நம்மை ஈடுபடுத்தி நம்மை துன்பத்திற்கு ஆளாகும். இப்போ இந்த நிலத்தில் எதை போட்டாலாம் விளைகிறது போல் நம் மனசில் எண்ணங்கள் மாற்றி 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 உருவாக்கி கொண்டே இருக்கும். நம்முடைய துன்பத்திற்கு என்ன காரணம் என்று இப்பொழுது நமக்கு தெரிந்திருக்கும். இந்த எண்ண விருத்திகளே நமக்கு துன்பங்களுக்கும் காரணம். ஆகாயத்திலிருந்து எப்படி விரிவடைந்ததோ அப்படியே ஆகாயத்தில் ஒடுங்கச் செய்யும் முறையை நாம் தெரிந்து செயல்பட வேண்டும். அதாவது பூட்டிய பூட்டை எப்படி திறப்பது அப்படின்னா, இதற்கு பூட்டை எப்படி பூட்டினோம் என்று தெரிந்து கொண்டால் திறப்பது எப்படி என்று நமக்கு தெரிந்துவிடும்.
அப்போ ஆகாயத்திலிருந்து நிலத்திற்கு எவ்வாறு விரிவடைந்தது என்று அறிந்து கொண்டால் நிலத்திலிருந்து ஆகாயத்திற்கு ஒடுங்க செய்தல் எளிதாகும். இதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிறப்பு எப்படி உருவாகிறது என்று தெரிந்து கொண்டால் நம்முடைய பிறப்பை உருவாகாமல் தடுத்து விடலாம். இதைத்தான் Thirumular பெருமான் திருமந்திரத்தில் விரிவாக எடுத்துரைக்கிறார். நம்முடைய பிறப்பு எப்படி உருவாகின்றது என்பதை பார்ப்போம். இதை அடுத்த பகுதியில் நாம் பார்க்கலாம். ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் நமோ பெரியாழ்வார் தேவாய நம. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோரோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடுவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர்புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. திருப்பல்லாண்டில் உள்ள பாடல். பெரியாழ்வார் 12 ஆழ்வார்களில் முக்கியமானவர். இவர் பிறந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர். வாழ்ந்த காலம் 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய பிறந்த மாதம் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று அவதரித்துள்ளார். இவருடைய கைங்கரியம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வடபத்திரசாயி பெருமாளுக்கு மாலை சூட்டி மாலை தொடுத்து சூட்டுவதே இவருடைய கைங்கரியமாக இருந்திருக்கிறது. இவருடைய தாய் தந்தையர், தந்தை பேர் முகுந்தர், தாய் பேர் பதுமவல்லி. இவர் தன்னுடைய கைங்கரியமாக பெருமாளுக்கு பூக்களை எல்லாம் வளர்த்து அதை பறித்து அதை தொடுத்து மாலையாக்கி பெருமாளுக்கு சூடுவதே இவருக்கான ஆத்மீக பணியாக இருந்திருக்கிறது.
அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு நாள் கனவில் பெருமாள் வந்து, நீ மதுரைக்கு செல், அங்கே பாண்டிய மன்னன் வல்லபதேவன் ஒரு போட்டியை ஒன்று நடத்துகிறான். அவனுக்கான ஒரு தெளிவு வேணும்னு சொல்லி நடத்துகிறான். அதை நீ விளக்கம் சொல்லி அவன் கொடுக்கும் பொருட்களையை வாங்கிட்டு வாங்குற. ஆழ்வார் வந்து, நான் படிக்காதவன், நான் அவனுக்கு எப்படி நான் விளக்கம் சொல்ல முடியும் மன்னருக்கே அப்படிங்கும்போது, அப்போ என்னுடைய கைங்கரியம் வந்து நான் உனக்கு வந்து மாலை தொடுப்பது மட்டும்தான், அதை மீறி எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறார். அப்போ பெருமாள் சொல்கிறார், இந்த மாலை தொடுப்பது உன்னுடைய கைங்கரியத்தில் நடக்கிறேன்னு நினைக்கிறியா, இல்லை என்னுடைய தயவில் நடக்கிறதுன்னு நினைக்கிறியான்னு கேட்குறார். இல்லை, உன்னுடைய தயவில் தான் நடக்கிறார். அப்போ மதுரைக்கு செல், இங்கேயும் என்னோட தயவில் நீ சரியாக அந்த மன்னனுக்கு விளக்கம் சொல்லுவாய் அப்படிங்கிறார். இங்கே மதுரையில் ஆண்ட வல்லபதேவன் இரவு நகர்வல சோதனைக்கு செல்லும் பொழுது ஒருவர் வந்து அந்த மன்னனுக்கு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். அதனுடைய பொருள் என்னவென்றால், மழைக்காலத்தில் சிரமப்படக்கூடாது என்பதற்காக மற்ற 8 மாதங்கள் சிரமப்படுவதும், இரவில் சிரமப்படக்கூடாது என்பதற்காக பகலிலும், முதுமையில் சிரமப்படக்கூடாது என்பதற்காக இளமையிலும், மறுமையில் சிரமப்படக்கூடாது என்பதற்கு இம்மையிலையும் நாம் பாடுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பொருள்படக்கூடிய ஒரு சுலோகத்தை சொல்கிறார். இதில் மித்த மூன்றும் சரி, மறுமையில் நாம் நன்றாக இருப்பதற்கு இம்மையில் என்ன செய்ய வேண்டும் என்பது மன்னனுக்கு தெரியவில்லை. அதை தன்னுடைய மந்திரி பிரதானிகளும் கலந்தாலோசிக்கும் பொழுது அதில் ஒரு மூத்த மந்திரிக்கு தெரிந்தும் இருந்தாலும் அனைவருக்குமான ஒரு விஷயமாக அமையும் தான் மன்னனுக்கு அது உறுதிப்படும் என்று நினைத்து இது அனைவருக்குமான ஒரு போட்டியாக அறிவிக்க சொல்கிறார். அறிவித்து இதை உங்களுக்கு யார் விளக்கம் சொல்லுகிறார், விளக்கம் சொல்லி இது பண்ணுகிறாரோ அவர்களுக்கு பொருட்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பொருட்களை சரியான பதில் சொன்னால் தானாக இறங்கும். அப்படி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் இங்கே. இந்த நிகழ்ச்சியை தான் பெருமாள் வந்து பெரியாழ்வாரிடம் சொல்லி மதுரைக்கு வர சொல்கிறார்.
மதுரைக்கு பெருமான் வாரார். இறைவனுடைய கருணையினால் பெருமாளுடைய பெருமையை கூறி வேதத்தின் சாரம் என்னவென்று சொல்லி பரம்பொருள் ஒன்றே இம்மையிலிருந்து மறுமைக்கு நமக்கு நல்கதி கொண்டு சேர்க்கும். அப்போ அதை நீங்கள் வாழ்ந்து செம்மையாக சிறப்புடன் தாண்ட வேண்டும். அப்படி தாண்டும் பொழுது மறுமைக்கான பலனை நீங்கள் அடைய முடியும். அதுக்கான பெருமான் பெருமாள் அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுக்குறார். அப்போ மன்னனும் மகிழ்ந்து போகிறான். அந்த பொருட்களையும் தாழ வருகிறது. அப்போ எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பெரியாழ்வார் சொன்ன பதில் சரியான பதில் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. அந்த பொருட்களை வாங்கினோன்னா மன்னன் ரொம்ப அவருடைய விளக்கத்தில் சந்தோஷப்பட்டு தன்னுடைய பட்டத்து யானை மேல் அவரை அமர வைத்து அவரை வழி அனுப்பி வைக்கிறான். அவர் அந்த பட்டத்து யானையில் வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறார். எனக்கு அந்த தகுதியெல்லாம் தேவையில்லை, எல்லாம் பெருமாளுடைய கருணை, இது என்னுடையது இல்லைங்கிறார். இருந்தாலும் அவருடைய கருணை உங்களுக்கு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கௌரவப்படுத்துகிறான் மன்னன். அப்போ அந்த பட்டத்து யானை மேலே வரும் பொழுது அந்த பெரியாழ்வாருடைய இந்த கோலத்தை பார்க்க பெருமாளே தன்னுடைய தேவியர்களுடன் கருட வாகனத்தில் எழுந்தருளுகிறார். அதை பார்த்தவுடன் இவருக்கு ஆச்சரியம் ஒரு புறம், இன்னொரு புறம் கவலை பெரியாழ்வாருக்கு. ஏன் இந்த கலியுகத்தில் இப்படி வெளிப்படும் பொழுது சாதாரணமாக மனிதர்களுக்கு மனம் அவ்வளோ சிறப்பு இல்லை. ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அவங்களுடைய அந்த ஆச்சரியமும் ஏக்கமும் அதை மற்றவர்களை பாதிக்கும். அதுதான் நம்ம கண் திருஷ்டியாக சொல்கிறோம். இந்த கண் திருஷ்டி பெருமாளுக்கு வந்துருமோன்னு அவர் பயப்படுறார். இங்கே மனிதனுக்கு பயப்படுற மாதிரி அவர் பெருமாளுக்கே பயந்து அந்த பல்லாண்டு திருப்பல்லாண்டு பாடல்களை பாடுறார். மொத்தம் 12 பாடல்கள். அதாவது மனிதர்களுக்கு திருஷ்டி ஏற்படுறது போல் இறைவனுக்கே ஏற்படும் சொல்லி வருந்திய பாடலினால் ஆழ்வார்களை இவர் பெரியாழ்வார் என்று சொல்லப்படுகிறார். அதாவது பக்தி அந்த அளவுக்கு அவருக்கு பெருமாள் மீது இருக்கிறது.
அதனால தான் இவருடைய இயற்பெயரை கூட விஷ்ணு Siddhar அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷ்ணு Siddhar அப்படிங்கிறதுக்கு விஷ்ணுவே இவருடைய அம்சத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதும், ஆனால் இவர் பிறப்பு கருட அம்சமாக இவருடைய பிறப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. பின்னால் அந்த பரிசை கொண்டாந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கே கைங்கரியமாக கொடுக்கிறார். இவரால் தான் ஆண்டாள் என்னும் இன்னொரு ஆழ்வார் அவர் வளர்க்கப்படுகிறார். வளர்க்கப்பட்டு பெருமாளுக்கு அரங்கனுக்கே மணமுடிக்கப்பட்டு அந்த பெருமாளுக்கே மாமனார் முறையும் இவருக்கு வருகிறது. அப்படி ஒரு உயர்ந்த ஒரு சித்தியும் இவருக்கு கிடைக்கிது. அதாவது இறைவனுடன் நாமெல்லாம் பார்ப்பதே அவளை ஒரு சிரமம். ஆனால் அதில் உறவு சார்ந்த விஷயத்தில் கொண்டாடும் போது எவ்வளோ பெரிய விஷயம், அது பெரியாழ்வாருக்கு உரிய விஷயம். அதனால தான் அவரை நாமெல்லாம் பெரியாழ்வாராக கொண்டாடுகிறோம். அவருடைய பாடல்கள் பெரியாழ்வார் திருமொழின்னு இருக்குது, பல்லாயிரத்தாண்டு இருக்குது. இந்த பல்லாண்டு திருப்பல்லாண்டு தான் எல்லா கோயில்களிலும் உற்சவங்களிலும் ஆரம்பத்தில் பாடக்கூடிய பாடலாக வைத்திருக்கிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதலில் பாடக்கூடிய பாடல்களாக வைத்திருக்கிறார்கள். அது முக்கியமாக திருப்பல்லாண்டு இந்த 12 பாடல்கள். இவர் எழுதிய மொத்த பாடல்கள் 473 பாடல்கள். இந்த ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று அவருடைய அவதார திருநாளில் அவரை வணங்கி அவருடைய அருளை நாம் பெறுவோம். ஓம் Karuvurar தேவாய நமக. ஓம் Karuvurar தேவாய நமக. ஓம் Karuvurar தேவாய நமக. ஓம் நமோ ஸ்ரீ பெரியாழ்வார் நமக.